இப்போ நான் உங்களுக்கு பான் கட்லெட் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பானை வந்து மிஞ்சின பான், அதை எறியாமல் இதுக்கு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கேரட், வெங்காயம் ஒரு பாதி போடலாம். இந்த முட்டை துவைச்சி எடுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இனி வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம்.
முதல்ல இந்த கரோட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டு அவிச்செடுப்போம்.
பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டது கொண்டு குத்தி பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டது உருளைக்கிழங்கு, கேரட்டும் அவிஞ்சிட்டது. இனி இதை நாங்கள் இறக்கி மசிச்சு எடுக்கணும். இப்படி சிரை பண்ணி போட்டால் சின்ன சின்னதாக வரும், கடிக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டையும் சேர்த்து கலந்து எடுக்கணும். நல்லா எல்லாம் வடிவாக கலந்தெடுத்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் மிளகு தூளும் நாங்கள் போடுவோம். போட கொஞ்சம் மிளகு தூள் போட்டால் நல்லா இருக்கும். இந்த கருவேப்பிள்ளையும் நான் சின்ன
சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். இப்போ வந்து இந்த பானை இந்த கரை எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
இப்படி வெட்டி வச்சுருக்கோம்.
இது கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடிச்செடுக்கணும். இது வந்து பொரியக்கூடாது, சும்மா சாடையாக வதங்கினா சரி.
கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல பதமாக அவிஞ்சு வந்துட்டுது. இனி அதுக்குள்ளே நாங்கள் நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு அதை வடிவாக இதில் உப்பு ஏற்கனவே நாங்கள் போட்டுட்டோம் உருளைக்கிழங்குக்கு, அதால் உப்பு போட தேவையில்லை. பச்சை மிளகாயில் இருக்க காரமே போதும். நாங்கள் பிறகு தூள் மிளகாத்தூள் ஒன்றும் போட தேவையில்லை. ரெண்டாக வெட்டி வச்சுருக்கிறோம். இதை வைக்க போகிறோம். இந்த உள்ளுடனே இந்த பானுக்க வைக்க போகிறோம். பார்த்தீங்களா? இது நீங்கள் டின் பீஸ் வச்சும் செய்யலாம். நாலாக வெட்டுவோம். சதுரஞ்சர துண்டாக சதுர சதுர துண்டாக நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். இனி இதை முட்டையில் துவைச்சி பொரிக்கவும். ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டாச்சு காணும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு போட்டு திருப்பி போட்டு எடுக்கிறது தான். அப்படி வடிக்காமல் முட்டையை நல்ல வடிவாக எல்லா இடத்தையும் நனையக்கூடியதாக துவைச்சி எடுக்கும். இப்போ குறைஞ்ச நெருப்பில் விட்டு தான் பொரிக்கணும். இல்லாட்டி கருகிடும். உள்ளுக்கெல்லாம் நல்லா முட்டை வெந்து வர வேணும். பார்த்திங்கன்னா எண்ணெய் கூட விட்டால் சைத்தும் போகும். ஆனால் நான் எண்ணெய் அவ்வளோ பாவிக்க இல்லை. அதால் குழம்பாமல் ஒரு வச்சு நாங்கள் வடிவாக நாலு பக்கம் வேகக்கூடியதாக இப்படி எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி நாலு பக்கம் வடிவாக பொரித்து எடுக்கணும். காலை உணவாக நீங்கள் சாப்பிடலாம். நல்ல சத்தும் இருக்குது. பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவீங்க. இது நல்ல ஒரு காலை உணவு. நீங்களும் இதை மாதிரி செய்து பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா நல்ல சுட்டாக இருக்குது. இது சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நல்ல பான் வீணாக நீங்கள் மிஞ்சிற பானை வீணாக அறியாமல் இப்படி செய்து கொடுத்தா சத்தாகவும் இருக்கும், எல்லாம் முடிஞ்சிடும்.